உதயநிதி ஸ்டாலின் சீக்கிரம் போயிடுவான் ஜெயிலுக்கு. ஏன்னா 34 கோர்ட்டுலேருந்து நோட்டீஸ் வந்திருக்கு. சரியா மாமா, கணக்கு பண்ணீரா? கணக்கு கரெக்டா வச்சுக்கோங்க. 34 கோர்ட்டுலேருந்து, நேற்றுக்கு ஜம்மு காஷ்மீர் கோர்ட்டுலேருந்து வந்தது சேர்த்து உதயநிதி ஸ்டாலின்கிற ஒரு சனாதன ஹிந்து விரோதி 100 கோடி ஹிந்துக்களை கொலை செய்வேன்னு சொன்ன ஜினோசைடு த்ரெட் கொடுத்திருக்கான் நமக்கு. எப்படின்னா அவன் கொசுவுக்கு போடுற மருந்தெல்லாம் நமக்கு போட்டுருவானா இந்த உதயநிதி ஸ்டாலின்கிற உதவாக்கற. ஆகவே நாம் அனைவரும் இந்து தர்மத்தை காப்பாற்ற எந்த விலை வேண்டுமானாலும் கொடுப்பதற்கு தயாராக இருக்க வேண்டும். ஏன்னா கொள்கையை விட்டுவிட்டு உடலை காப்பாற்றுவது என்பது ஆன்மாவை இழந்து உடலை காப்பாற்றுறது மாதிரி.
வணக்கம் இந்து சொந்தங்களே. திருநெல்வேலி மாவட்டம் நாங்குநேரி தாலுகா ஆண்டார்குளம் கிராமத்திலேருந்து நாங்கள் பேசுகிறோம். இது வந்து ஒரு ஃபேமஸான சிவன் கோயில். இந்த சிவன் கோயில் வந்து ஒரு காட்டுப்பகுதிக்குள்ளே இருக்குது. இதை வந்து புனரமைக்காமல் பல காலமாக பாதிப்பான சூழ்நிலையில் உள்ளது. இதில் பார்த்திங்கன்னா நிறையா நாகங்கள் வந்து குடிபோகும், நிறையா மயில்கள் வந்து அடைகிறது. பல விசித்திரமான கோயில் இந்த கோயில். இந்த கோயிலை வந்து புனரமைக்கிறதுக்கு நாங்கள் பல காலமாக ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஆனால் எங்களால் இன்னும் முடியலை. எங்களால் எக்கனாமிக் பிரச்சனைனால முடியலை. இதை பாருங்கள், ஜல்லி அடித்து போட்டிருக்கோம். ஜல்லி எல்லாமே அடிச்சிருக்கோம். மேலே சீட்டு பாருங்கள், மேலேருந்து பனங்காயாக விழுந்து சீட்லாம் நொறுங்குது. உங்களால் முடிஞ்சது 5ஓ 10ஓ 50ஓ 100ஓ எவ்வளோ இருந்தாலும் சரி, நான் என்னுடைய ஜிபே நம்பர் சொல்கிறேன். இந்த நம்பருக்கு வந்து நீங்கள் வந்து கொடுத்து உதவுனீங்கன்னா இந்த சிவன் கோயிலை புனரமைக்கிறதுக்கு ஒரு உதவிகரமாக இருக்கும். என்னுடைய ஜிபே நம்பர் சொல்கிறேன். உங்களால் முடிஞ்சது 5ஓ 10ஓ 50ஓ 100ஓ விருப்பம் உள்ளவங்க உதவி பண்ணுங்கள். 93 85 44 31 06 இந்த நம்பருக்கு உங்களால் முடிஞ்சது இந்த கோயிலை புனரமைக்கிறதுக்காக ஒரு இறை அருள் பெறுவதற்காக நீங்கள் வந்து உதவி பண்ணிங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். நன்றி.